ராமா, கேள்விப்பட்டியா? நம்ம டிவிகே தலைவர் விஜய் இருக்கார்ல, அவருடைய பிரச்சாரத்துல கரூர்ல 39 பேரு கூட்ட நெரிசல்ல சிக்கி உயிரிழந்துட்டாங்களாம். மேலும் 50ல இருந்து 95 பேரு மருத்துவமனையில சேர்க்கப்பட்டிருக்காங்களாம் படுகாயங்களோடு. இதுல வருத்தத்துக்குரிய செய்தி என்னன்னா, அதுல நிறைய குழந்தைங்களும் இருக்காங்களாம் ராமா.
ஆமாம் அண்ணா, ஆமாம், நானும் கேள்விப்பட்டேன். மிகவும் வருத்தமாக தான் இருக்கிறது. இது இந்த வருடத்திலே நடக்கும் மூன்றாவது ஸ்டாம்பேட் டெத் ஆகும். முதல் ஸ்டாம்பேட் டெத் எனக்கு தெரிஞ்சு நம்ம ஊரில் மெரினா பீச்சில் ஏர்ஃபோர்ஸ் நடத்துனாங்களே, அப்போ நடந்தது. ரெண்டாவது பெங்களூரில் ஆர்சிபியில் நடந்தது. இது மூணாவது. மன்னா, கூட்டம் மிகவும் பெரியது, ஆனால் அதனுடைய மேலாண்மையோ மிகவும் சிறியது. அதுதான் இதற்கு காரணம்.
இதை எப்படி தடுப்பது ராமா?
மன்னா, நம் வீட்டுக்கு ஒரு விருந்தினரை அழைத்தாலே அவர்களுக்கு போதுமான சாப்பாடு இருக்கிறதா, போதுமான இடம் இருக்கிறதா, போதுமான தண்ணீர் வசதி இருக்கிறதா என்று பார்க்கிறோம். அதே போல் இப்படிப்பட்ட பெருங்கூட்டங்களில் ஒரு முறை பரிசோதித்தாலே போதும். அவர்களுக்கு வருவதற்கும் செல்வதற்கும் சரியான வழிகள் இருக்கிறதா, கூட்டம் சற்று பெரிதாக வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய இடவசதி இருக்கிறதா, மேலும் அவர்களை பாதுகாப்பதற்கு நம்மிடம் அதற்கேற்ற படைபலம் இருக்கிறதா, இதை சரியாக பரிசோதித்தாலே போதும். இது போன்ற ஸ்டாம்பேட் டெத்துக்கள் இனியும் வராமல் தடுத்து விடலாம். என்ன சொல்கிறீர்கள் மன்னா? இல்லை என்றால் கூட்டத்தில் தலைவருக்கு கைத்தட்டலும் மக்களுக்கு கண்ணீரும் தான் மிஞ்சும்.